வணக்கம் நண்பர்களே, TNPSC five minutes easy இது உங்கள் தேர்வு துணை. Group two and two A எக்ஸாமுக்காக prepare பண்ணுறவங்களுக்காக eighty five days study பிளானரோட free test series நம்ம சேனலில் போயிட்டுருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து டூ வீக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். யூனிட் ஃபைவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது யூனிட் சிக்ஸ் வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்குது. இது ஒன்றும் பெரிய ப்ரொசீஜர்ஸ் கிடையாது. நம்ம டெய்லி டெஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து வீக்லி பிளானராகவே நான் கொடுத்துருவேன். ஒரு வீக்குக்கு ஒன்ஸ் நான் பிளானர் கொடுத்துருவேன். இந்த வீக் ஃபுல்லாக நம்ம என்னென்ன லெசன்ஸ் படிக்க போகிறோம், வீக்லி டெஸ்ட் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நான் பிளானர் வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவேன். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் டெய்லி நான் சொல்லுவேன், என் இன்றைக்கி எத்தனை லெசன் படிக்கிறீங்க, என்னென்ன லெசன் படிக்கிறீங்க அப்படின்னு டெய்லி நான் சொல்லுவேன். அதை மாதிரி படிச்சுட்டிங்கன்னா ஈவினிங் வந்து அதுக்கான கொஷினை நான் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுறேன். டெய்லி கொஷின்ஸ் வந்து ஃபில் இன் த பிளாங்க்ஸில் இருக்கும், பைலிங்குவலில் தான் இருக்கும். So general English and general Tamil ரெண்டு பேருமே அதை ட்ரை பண்ணுங்கள். வீக்லி டெஸ்ட் வந்து மல்டிபிள் சாய்ஸில் இருக்கும். வீக்லி டெஸ்ட் வந்து மேக்ஸிமம் வீக் என்ன இருக்கும்னா, இந்த வீக் ஃபுல்லாக படித்த லெசன்ஸ் ப்ளஸ் மேக்ஸோட previous year question paper plus current affairs இப்படி தான் இருக்கும். இந்த வீக் வந்து என்ன இருக்குதுன்னா, இந்த வீக் ஃபுல்லாக படிக்க போகிற லெசன் அண்ட் எல்சிஎம்மோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அப்புறம் கரண்ட் அஃபேர் வந்து two thousand twenty four December. இது வந்து டிஎன்பிஎஸ்சி கேரியரில் எடுத்துக்கோங்க. அங்கே அவங்களே ஒரு ஒவ்வொரு மந்த்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து தான் நான் கொஷின்ஸ் எடுப்பேன், அதிலே பார்த்துக்கலாம். நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீக் இந்த பிளானர் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் எழுதணும்னா வீடியோஸ் பார்த்தீங்கன்னா என்ன படிக்கணும், எப்போ டெஸ்ட் எழுதணுங்கிறத நான் சொல்லுவேன். ஓகேவா? அண்ட் நேற்று நைட்டு வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதிருந்தீங்க இல்லையா, சாரி, இந்த ரெண்டு லெசன் டெஸ்ட் எழுதிருந்தீங்க இல்லையா, அதுக்கான கூகுள் இப்போ வந்து நான் பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறேன். ஆன்சர் பிடிஎஃபை பார்த்து செக் பண்ணிக்கோங்க ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு. அண்ட் இன்றைக்கி என்ன படிக்க போகிறீங்கன்னா, தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், அதே டாப்பிக்லேருந்தே லெவன்த்து ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ் தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் பண்புகள், life lessons from Tamil culture. Eleventh standard அதே எத்திக்ஸில் தமிழர் கலைகள், ஆர்ட்ஸ் ஆஃப் தமிழ். ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க. இந்த இதுக்கான கொஷின் வந்து நான் ஈவினிங் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you.